spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இப்போ நான் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கடக சுக்கிர பெயர்ச்சி இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் இருந்த சுக்கிரன் வருகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கடகராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதனுடைய பொது பலன்கள் என்ன, பன்னெண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பார்வை பலன் என்ன, ஸ்தான பலன் என்ன, அதை தான் சொல்ல போகிறேன். இப்போது அந்த வகையில் மேஷ ராசி தான் முதல் ராசியாக வருது. அதுபடி நான் மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் சொல்ல போகிறேன். இப்போ பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், இப்போ சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். சந்திரனும் இருக்கார் கடகத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு. அது இல்லாமல் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கார். இதுதான் கிரக சூழ்நிலை. இதை வச்சு பார்க்கும்போது பொதுவாக இது நாள் வரைக்கும் நம்ம சுக்கிர பற்றி தான் சொல்ல போகிறோம். சுக்க சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் மிதுன ராசியில் இருந்தார். மிதுன ராசின்றது புதன் தான். அந்த புதன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பெரிய பகைன்னு சொல்ல முடியாது. இப்போது சந்திரனுடைய வீட்டில் வந்திருக்கார். kadaga rasi என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான் அந்த ராசிக்கு அதிபதி. அந்த சந்திரன் வீட்டுக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே ஜோதிட சாஸ்திரப்படி வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வளர்ச்சி தான் பெற போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த தேவையான ஆசைகள் நிறைவேறும். அது முக்கியமான விஷயம். இந்த சுக்கிரன் வந்து கடகத்தில், அதுவும் சந்திரனும் கூட இருக்கார். அது பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனும் கூட இருக்கார். அப்போது கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், ஏற்கனவே அங்கே புதன் இருக்கார். புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு பேருமே இருக்காங்க. மூன்று பேருமே நல்ல ஒரு கிரகங்களாக சொல்லப்படுகிறார். அப்போது புதன் வந்து கல்விக்குரிய கிரகம், சகல விதமான சாஸ்திரங்களுக்கு படிப்பு, கல்வி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து எல்லா வகையான ஆசாபாசங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் தான். சந்திரன் வந்து நல்ல ஒரு அன்பு, பாசம், மனித நேயம், அதன் பிறகு மனநலம், மனோகாரங்கன்னு சொல்ல போகிறாங்க சந்திரன். அதனால் மனநலம் நன்றாக இருக்கிறது, தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது, எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, அரசாங்கத்தோடைய தொடர்புடைய கிரகமும் சந்திரன் தான் சொல்லப்படுது. சூரியனும் உண்டு, சந்திரனும் உண்டு. ஏன்னா ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அரசாங்கத்துடைய உதவிகள், அரசாங்கத்து மூலிமா நல்லது நடக்கிறது, இதெல்லாமே சந்திரனுடைய பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது எல்லா விதமான மக்களுக்கும் நல்ல அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கல்வியில் வளர்ச்சி ஏற்படும், தேவையான பொருட்கள் வீடு வந்து சேரும், நல்ல மாற்றத்தை உணர்வாங்க. சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு சொந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். புதுவிதமான திட்டங்களை போடுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்க்கும் இடம் வந்து மகர வீடாக இருக்கிறது. மகர வீடுன்றப்போ சனி, சனி வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரனுக்கு. அப்போ மகர ராசியை பார்க்கும் பொழுது பார்வை பலனும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை. அப்போ அந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது கடல் கடந்த வாணிகம் சிறக்கும், நல்ல ஒரு நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பொருட்கள் உற்பத்தி ஆகும், அது வளர்ச்சி பெறும். கடல் வாழ் உயிரினங்கள் விலை ஏற்றங்கள் இருக்கும், அதனுடைய அது மூலியமாக சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா வாணிகம் நல்லா முன்னேற்றமாக இருக்கும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு வரேன். தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அதனால தான் நல்ல விஷயம் சொல்லிட்டு வரேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில பேருக்கு அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். அப்போ அந்த ஆசை மட்டும் பட்டு நியாயமான ஆசையாக இருந்தால் நல்லது நடக்கும். பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம்தான். அப்போது பேராசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடாத செயலை செஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் பழகக்கூடாத நட்பு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. இதுதான் இந்த பொது பலனை இப்போ சொல்லியிருக்கேன் இந்த சுக்கிர பயிற்சிக்கு. அதனால் இதை கவனமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக மேசராசிக்கு போக போகிறேன். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பயிற்சி ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப ஓஹோன்னு சொல்ல முடியாது, அதுக்குன்னு ரொம்ப கஷ்டமான பலன் அனுபவிக்க போகிறீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்து உங்கள் ராசிக்கு உண்டான பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஆறுலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போது ஆறில் ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது உங்களுக்கு திடீர் திடீர்னு ஒரு உதவிகள் கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், உத்தியோகத்தில் புதுசாக ஏதாவது பண்ணி பாராட்டு வாங்குவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து வழக்குகள்லாம் வந்து முடிவுக்கு வரும். பஞ்சாயத்து வந்தால் உடனே அந்த பஞ்சாயத்து முடிவுக்கு வந்துடும், தீர்ந்துடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சண்டை போடுவாங்க, சக வாக்குவாதம் பெருசாகிடும், பஞ்சாயத்து பண்ணாலும் தீராது, அப்புறம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ள காலகட்டம் உங்களுக்கு அது உடனே முடிஞ்சிடும், சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அதனால் இதுக்கு நீங்கள் அதுக்காக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் அப்படி போகணுன்னு அவசியம் இல்லை. அப்போ கண்டிப்பாக முடிஞ்சிடும், அதெல்லாம் தீர்ந்துடும். அது இல்லாமல் நோய் நொடி வந்தாலும் உடனே மறைஞ்சிரும். அதுக்குண்டான உடனே உணவு பார்த்துருவீங்க, உடனே செக் பண்ணிப்போம் உடம்பு, உடனே சமய சமயோசமாக நடந்துக்க அதுக்கு அதை நிவர்த்தி பண்ணுவீங்க. அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக ஏற்படும் உங்களுக்கு. நஷ்டங்கள் குறைவாக தான் இருக்கும், லாபங்கள் அதிகமாக அதிகரித்து காணப்படும். நல்ல ஒரு தாம்பத்திய அந்யோன்யம் கிடைக்கும். ஏகாந்தமான ஒரு எண்ணங்கள் மனசில் மேலோங்கும். தியான மார்க்கத்தில் இறை சக்தியை கண்டு உணர்வீங்க. அந்த ரொம்ப நாளாக கிடைக்காத அந்த ஆன்மீகத்தில் உள்ள ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது இப்போது. அது மூலிமா நல்லது நடக்கும். ஆன்மீக முன்னேற்றம் கிடைச்சாலே எல்லா வகையான முன்னேற்றமும் ஏற்பட்டுரும். பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள், மகான்கள் தரிசனம், சித்தர்கள் தரிசனம், அவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. அது கிடைக்கக்கூடிய நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கே தெரிஞ்சதுன்னு சொல்லப்படுது. அவங்க தொட்ட இடம் தொடங்கும், அவங்க அவங்க கையால் எது நம்ம வாங்கினாலும் அது நம்மளுக்கு வளர்ச்சியாக இருக்கும். அவங்களுக்கு வளர்ச்சினா கூட நம்மளுக்கு வளர்ச்சியாக இருக்கும். இதுதான் அவங்களுடைய செயல். அப்போ அவங்களுக்கு நம்ம நல்லது தான் செய்வோம். அப்படிப்பட்டவங்க தான் அந்த கும்பராசிக்காரங்க. அப்போது இப்போ உள்ள சூழ்நிலையில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். சுக்கிரன் சனியோடைய நட்பு கிரகமாக தான் சுக்கிரன் சொல்லப்படுது. அதனால் நன் நன்மை தான் செய்வார், தீமையை செய் கொடுக்க மாட்டார். அதனால் அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுக்கினே இருக்கும். அந்த பயணங்கள் நல்லா பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த பயணங்கள் மூலிமா உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். நிறைய உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தை எப்படிலாம் கொண்டு வரலாம், எப்படி டெவலப் பண்ணலான்னு யோசிப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய துறையை வந்து எப்படி டெவலப் பண்ணலான்னு யோசிப்பீங்க. இது மாதிரிலாம் யோசிச்சு யோசிச்சு பண்ணி நல்லது தான் பண்ணி முடிக்க போகிறீங்க. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக மேன்மேலும் நல்லது தான் கொடுக்க போகுது உங்களுக்கு. மற்ற கிரகங்கள் செ கிரகங்கள் சரியில்லைனா கூட இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது கொடுக்கும். அந்த ஒரு மாத காலத்தில் நீங்கள் பயன்படுத்தி முன்னுக்கு வரலான்னு சொல்லி நீங்கள் வந்து செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா, லக்ஷ்மிக்கு வெள்ளிக்கிழமையில் கலசம் வச்சு அவளை வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது. கலசம் வச்சு தேங்காய் வச்சு, மட்டை தேங்காய் வச்சு மாவிலை வச்சு அதில் நீர் ஊற்றி அதில் எலுமிச்சம்பழம், ஜாதிக்காய், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வரலாம். கோமியம் இருந்தால் கொஞ்சம் ஊற்றி வரலாம். இது மாதிரி வச்சு கலசம் மாதிரி வச்சு ஒரு வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்து ஒரு பதினோரு நாள் தொடர்ந்து லக்ஷ்மி பூஜை பண்ணி முடிக்கலாம். இல்லை குறைஞ்ச நாள் மூணு நாள் சொல்லப்பட்டிருக்கு, மூணு நாள் வச்சு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அந்த தண்ணியை வீட்டு பூரா தெளிச்சிட்டு வரலாம். இது மாதிரிலாம் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வரணும் அடிக்கடி. நீங்கள் அந்த கும்பம் வச்சு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுக்கு தான் இப்படி சொல்லியிருக்கேன். கும்பராசியில் பிறந்திருக்கனால அந்த கும்பன்ற கலசத்தை அடிக்கடி பூஜையில் வச்சு பண்ணலாம், கோவிலில் வச்சு பண்ணலாம், இல்லை கோவிலுக்கு கொண்டு போயிட்டு அதை வச்சு அங்கே வணங்கிட்டு வரலாம், அங்கே நடக்கிற பூஜையில் கலந்துக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணால் தான் உங்களுக்கு நன்மை மேலே நன்மை நடக்கும். தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய பேருக்கு உதவி ஒத்தாசை பண்ணோம்னா நிறைய உணவு வகைகளை, விதவிதமாக உணவுகள், பழங்கள், உடல் நலத்துக்கு ஏற்ற உணவுகளாக வாங்கி கொடுக்கணும். அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி சொன்னீங்க பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எதுவும் ஏனோ தானோன்னு வாங்கி கொடுக்கக்கூடாது. இப்போ சில பேர்கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும் என்ன அவங்க சொல்லுவாங்க. அவங்க விரும்பிய சாப்பாடை வாங்கி கொடுக்கும்போது இன்னும் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்க நேரம் இந்த மாதிரி விரும்பிய அவங்களுக்கு விரும்பின சாப்பாடு கிடைக்குது இல்லையா, அது இலவசமாக கிடைக்குது. அப்போ கண்டிப்பாக உங்களை மா வாழ்த்துவாங்க. சில பேர் வெளியில் சொல்லுவாங்க, பல பேர் மனசுக்குள்ளே வாழ்த்துவாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தடைகள் தாமதம்லாம் விலகி கண்டிப்பாக எடுத்த காரியம் வெற்றி பெறும். உங்களுக்கு நினச்ச எண்ணங்கள்லாம் பலிதமாகும். இது மாதிரிலாம் நடக்க போகுது, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுதான் அந்த தான தர்மம் மூலமாக சொல்லியிருக்கேன். இறை வழிபாடுன்ற போது சிவசக்தி வழிபாடு உங்கள் உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிர பயிற்சிக்கு அம்மன் வழிபாடு நம்ம உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அம்மனுக்கு வந்து பெரும்பாலும் கலசத்தில் பால் எடுத்துன்னு போய் பால் கூட பால் கூட எடுப்பான்னுவாங்க அம்மனுக்கு, அதில் கலந்துங்க. அது மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் கலந்துட்டா நல்லது. அந்த பால் சும்மா உங்கள் கையில் கொடுப்பாங்க அபிஷேகம் முடிஞ்சோடனே, அது பணம் கட்டி வாங்கிக்கலாம். இல்லைன்னா அவங்களே கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்கு. அதை வாங்கி வந்து வீட்டில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த எப்போ எக்காரணம் கொண்டு அந்த பால் குடத்தை வந்து தானமோ தர்மமோ இல்லை வேறு ஏதோ பண்ணக்கூடாது. அது இறை சக்திக்கு பூஜைக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணிட்டு வரணும். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக நல்லதாக இருக்கும்.